நேயர்களுக்கு வணக்கம். நடு இரவில் சென்னையில் விமானம் தரையிறங்கக்கூடிய காட்சியை இன்று எங்களுடைய சுற்றுலா நிகழ்ச்சியில் பார்க்கலாம். இப்பொழுது விமானம் குன்றக்கல் தர்மாவரம் மேலாக பறந்து கொண்டிருக்கின்றது. இன்னமும் 350 கிலோமீட்டர் அளவில் சென்னை விமான நிலையம் இருக்கின்றது. 338 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. இன்னும் 37 நிமிடங்களில் தரையிறங்கப் போகின்றது. இப்பொழுது உள்ளூர் நேரம் சென்னையில் 12:24. 9500 மீட்டர் உயரத்திலே பறந்து கொண்டிருக்கின்றது. இதுவரையில் 12,000 13,000 மீட்டர் உயரத்தில் பறந்து கொண்டிருந்தது. 9000 மீட்டர் உயரத்துக்கு வந்துவிட்டது. தரை இறங்கும் நேரத்தில் விமானம் அந்த உயரத்தை குறைக்க வேண்டும், வேகத்தையும் குறைக்க வேண்டும். இப்பொழுது பாருங்கள், சென்னையின் அழகான காட்சிகள் தென்பட்டு கொண்டிருக்கின்றது. கடற்கரை பக்கமாக செல்லுகின்றது பாருங்கள். எங்கேயும் விமானங்கள் கூடுதலாக கடற்கரை உள்ள நாடுகளில் கடற்கரை பகுதிக்கு சென்று கடற்கரையில் இருந்துதான் அந்த ஓடு பாதையை தெரிந்து கொண்டு அதற்கு நேராக வருவார்கள். இப்பொழுது கடற்கரையிலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 4000 மீட்டர் உயரத்துக்கு பதிந்து விட்டது. கடற்கரையிலே மலைகள் அதுகள் எதுவும் தடைகள் இருக்காது. ஆனபடியால் இப்படியாக அதனுடைய உயரத்தை குறைத்து விடுவார். இது சென்னை கடற்கரை. கடற்கரையிலிருந்து விமான ஓடுபாதையை நோக்கி கீழே தன்னுடைய உயரத்தையும் குறைத்து கொண்டு விமானம் பதிந்து வருகின்றதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அழகான ஒரு காட்சி. விமானம் சென்னையிலே தரையிறங்கக்கூடிய மிக அழகான காட்சியை உங்களுக்கு நாங்கள் விமானத்துக்கு உள்ளாக இருந்தே எடுத்திருக்கின்றோம். பார்த்து ரசியுங்கள். உங்கள் அபிப்பிராயத்தை எங்களுக்கு சொல்லுங்கள். இரவு நேரத்திலே சென்னை ஒளி விளக்குகளால் எவ்வளவு அழகாக தெரிகின்றது என்பதை பாருங்கள். இப்பொழுது கடற்கரையிலிருந்து உள்ளுக்கு வந்துவிட்டது. உள்ளுக்கு வீதிகள் தெரியும். இப்பொழுது பாருங்கள், அந்த வீதிகள் எல்லாம் தெரிகின்றன. அப்படியே பாருங்கள், இப்பொழுது இந்த தாம்பரம் பக்கத்துக்குள்ளே உள்ள வீதி ஊடாக செல்லுகின்றது மேலாக.
நீல விளக்குகள் தெரியும் பொழுது தரையிறங்கி விட்டது. இப்பொழுது தரையிறங்கிய விமானத்திலிருந்து வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் வெளியே வந்து கொண்டிருக்கின்றோம். விமானத்தின் அந்த ஏரோ பிரிட்ஜ் என்று சொல்லக்கூடிய பாதையை கொண்டு வந்து விமானத்தில் பூட்டியிருந்தார்கள். அதன் ஊடாக நாங்கள் வெளியே வந்து விமான நிலையத்துக்குள்ளே வருகின்றோம். அங்கே பணியில் இருப்பவர்கள் வேறு விமானங்கள் தொடர்ந்து விமானங்களில் பயணிக்க வேண்டியவர்கள் எந்த பக்கத்தால் செல்ல வேண்டும், வெளியேறுவரும் பயணிகள் எந்த பக்கத்தால் செல்ல வேண்டும் என்பதை அறிவுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் இதற்குள்ளாக வெளியே வந்து கொண்டிருக்கிறோம்.
ஃபார்ம் எங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு கிடைச்சது. அட்ரஸ் நாங்கள்
விமானம் பகல் நேரத்திலே தரை இறங்கும் போது எடுக்கப்பட்ட காட்சியை நான் பின்னுக்கு இணைத்திருக்கின்றேன், பாருங்கள். இறங்கும் பொழுது இதனுடைய வேகம் 250லிருந்து 300 கிலோமீட்டர் வேகமாக இறங்கும். ஆனால் தரைக்கு மேலே இருக்கும் பொழுது வேகம் ஆக குறைந்த வேகம் 15 கிலோமீட்டராக குறைந்துவிடும். இறங்கும் போது வேகத்தை கூட்டி இறக்குவார்கள். நன்றி.